Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, Auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
பூட்டை திறப்பது கையாலே, நல்ல மனம் திறப்பது மதியாலே, பாட்டை திறப்பது பண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே. பூட்டை திறப்பது கையாலே, நல்ல மனம் திறப்பது மதியாலே, பாட்டை திறப்பது பண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே. ஏட்டை துடைப்பது கையாலே, மன வீட்டை துடைப்பது மெய்யாலே, வேட்டை அடிப்பது வில்லாலே, அன்பு கோட்டை பிடிப்பது சொல்லாலே. ஏட்டை துடைப்பது கையாலே, மன வீட்டை துடைப்பது மெய்யாலே, வேட்டை அடிப்பது வில்லாலே, அன்பு கோட்டை பிடிப்பது சொல்லாலே, அன்பு கோட்டை பிடிப்பது சொல்லாலே.
நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம், நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம். நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம். பூமியில் எவருக்கும் இனி அடிமை செய்யோம், பூமியில் எவருக்கும் இனி அடிமை செய்யோம், பூமியில் எவருக்கும் இனி அடிமை செய்யோம். பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம், பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம். ஆடுவோமே பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோம், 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 ஆடுவோமே.
வெள்ளை மலர் மிசை வேத கரு பொருளாக விளங்கிடுவாய். தெள்ளு கலை தமிழ் வாணி நினக்கொரு விண்ணப்பம் செய்திடுவேன். எள்ளு தனை பொழுதும் பயனின்றி இராதெந்த நாவினிலே, எள்ளு தனை பொழுதும் பயனின்றி இராதெந்த நாவினிலே. வெள்ளமென பொழிவாய் சக்திவேல் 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 சக்திவேல். வெள்ளமென பொழிவாய் சக்திவேல் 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 சக்திவேல்.
குழந்தைகளே, அறிந்து கொள்ளுங்கள். பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. தவறு செய்பவர்களை கண்டால் பயந்து ஒதுங்காதே, சண்டை போடு, அவமரியாதை செய், துணிந்து நில். பெண்கள் வீட்டிற்குள் அறியாமை பூட்டி வைக்கப்பட்டார்கள். ஆனால் இப்போது பெண்கள் முன்னேற்றம் அடைந்து கல்வியை உபாயமாக கொண்டு எல்லா துறைகளிலும் வெற்றி நடை போடுகிறார்கள். கட்டமைக்கப்பட்டவற்றில் கட்டுப்பட்டு இருந்தோம், வீறு கொண்டு எழுந்தோம், விண்ணுயர முயற்சி செய்தோம். அன்று முடியவில்லை, இன்று 21ஆம் நூற்றாண்டில் சாதிக்க முடிந்தது வீர பெண்களால். நன்றி.
நின்னையரதி என்று நினைக்கிறேனடி கண்ணம்மா, தன்னையே சகி என்று சரணமெய்தினே. ஆ ஆ, நின்னையே ரதி என்று நினைக்கிறேன் அடி கண்ணம்மா, தன்னையே சகி என்று சரணமெய்தினே. நின்னையே ரதி என்று நினைக்கிறேன் அடி கண்ணம்மா, தன்னையே சகி என்று சரணமெய்தினே.
ஸோ உண்மையிலேயே ஒவ்வொரு ஆண்டும் நம்மளுடைய வளாகத்தில் bharathi உலா வரும் பொழுது பாரதியினுடைய சிந்தனைகள், அவருடைய சிந்தனையோட தாக்கங்கள் எல்லாம் ஒரு புத்தகங்களாகவோ ஒரு கவிதைகளாகவோ மட்டும் இல்லாமல் ஒரு உணர்வுகளாக உங்களுக்கெல்லாம் வந்து சேரணும்னா, அனைத்து குழந்தைகளுக்கும் இளைய தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்தணும்னா ஒவ்வொரு ஆண்டும் bharathi உலா வந்தால் மட்டும்தான் சாத்தியம். இந்த நிகழ்வு ஆரம்பிச்சதுலேருந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டிஸ்ட்ரிக்டுக்கே வந்து இந்த உலாங்கிறது வந்து bharathi உலாங்கிறது ஒன்லி நம்ம யுனைடெட் கல்வி குழுமங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு கிடைத்த ஒரு வாய்ப்பு. நம்மளுடைய யுனைடெட் பப்ளிக் பள்ளி பொறுத்த வரைக்கும் சொல்லுங்கிற அவசியமே இல்லை. எல்லா குழந்தைங்களுமே வந்து இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறப்போ அவங்களுடைய டேலண்ட், அது ஒரு பேச்சாக இருந்தாலும் சரி, கவிதையாக இருந்தாலும் சரி, நடனமாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான இயல், இசை, நாடகம் எல்லா வெரைட்டிலையுமே வந்து எல்லாருமே வந்து ரொம்ப டாப் பர்ஃபார்மர்ஸ் தான். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்கள்.
bharathi எப்படிப்பட்டவன், bharathi என்ன கவிஞர்? சினிமா கவிஞர்களை தெரியும் நமக்கு, சினிமா பாடல்கள் பாடுகிற கவிஞர்களை தெரியும். ஆனால் பாரதியை தெரியுமா? தெரியாது. உரத்த சிந்தனை உரத்து சிந்தித்தது. உங்களை போன்ற குழந்தைகள் மத்தியிலே பாரதியை அழைத்து கொண்டு வந்து பாரதியை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தால் அந்த பாரதியின் எண்ணங்கள், பாரதியின் சிந்தனைகள், பாரதியின் தைரியம், பாரதியின் உத்வேகம் உங்களுக்கு வரும் என்றால் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று நிமிர்ந்து உங்களால் நிற்க முடியும் இல்லையா? அதற்காக தான் bharathi, அதற்காக தான் bharathi உலா. நீங்கள் அந்த அச்சமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். ஒரு குழந்தை சொன்னாங்களே இப்ப, ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்ற பாடலிலே தவறு செய்பவரை கண்டால் காரி உமிழ்ந்து விடு பாப்பா. bharathi சொல்றான். எவ்வளவு தைரியம் வேணும் ஒரு குழந்தைக்கு சொல்ற விஷயமா அது? ஒரு குழந்தைக்கு சொல்ற விஷயமா? ஏய் அங்க போகாத, ஏய் அவனை திட்டாத, ஏய் அவனை அடிக்காத, ஏய் அங்க நிக்காதன்னு தான் நாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். bharathi என்ன சொல்றான்? தவறு செய்பவரை கண்டால் காரி உமிழ்ந்து விடு பாப்பா, அவனை காலால் மிதித்து கொன்று விடு பாப்பா. எவ்வளவு தைரியம், எவ்வளவு தைரியம்! இந்த தைரியம் எங்கிருந்து வரும்? பாரதியை படித்தால் வரும்.
ஏனென்றால் bharathi தேச கவிஞன், இந்த தேசத்தை சுதந்திரம் பெற வேண்டும் என்று பாடியவன், கற்பனையாக பாடியவன். அந்த பாரதியினுடைய தன்னம்பிக்கை, அந்த பாரதியினுடைய தைரியம் நமக்கு குழந்தைகளுக்கு வர வேண்டும் தோழர்களே. அதனால் அச்சமின்றி வாழுங்கள், அச்சமில்லாமல் இருங்கள், நன்றாக இருங்கள் என்று சொல்லி அற்புதமான இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்காக புரத சிந்தனைக்கும் கல்லூரிக்கும் நன்றியை சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம பத்திரிகை உலகத்துல நீங்க வந்து இந்த கார்ட்டூன்னு ஒரு விஷயம் பார்த்திருப்பீங்க. ஒரு வார்த்தைகள் இல்லாமல் படங்களின் மூலமாக, சித்திரங்களின் மூலமாக மட்டுமே ஒரு செய்தியை சொல்வதற்கு பயன்படுத்தப்படும் யுத்தி கார்ட்டூன். அதை முதல் முதலில் தன்னுடைய பத்திரிகையில் துவக்கி வைத்தவன் bharathi. அவனுக்கு வந்து இந்த ஞானம்ன்றது வந்து ஒரு வரகவிம்பாங்க. இயற்கையாகவே அவனுக்குள் பராசக்தி அருளிய ஒரு வரம் தமிழ் அப்படின்றது. அந்த தமிழை தன்னை உயர்த்தி கொள்வதற்காக அவன் பயன்படுத்தவில்லை. இந்த சமூகத்தை வளர்ப்பதற்காக, சமூகத்தை சிந்திக்க வைப்பதற்காக, சமூகத்தை திரும்பி பார்க்க வைப்பதற்காக, சுதந்திர வேட்கையை ஏற்படுத்துவதற்காக, தூண்டுவதற்காக, அதற்காக பயன்படுத்தினான் தமிழை. அதனால்தான் bharathi சிறந்தவன், அதனால்தான் bharathi முதன்மையானவன். நம்மெல்லாம் இப்போ வந்து கோயிலுக்கு போறோம், அங்க போறோம், ஒரு கடவுளை பார்த்து வேண்டிக்கிறப்ப எப்படி வேண்டிக்குவோம்? அம்மா தாயே எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு அப்படியே ரொம்ப உருகி, மனம் உருகி பணிவுடன் அப்படிதானே கேட்போம். அவர் அப்படியெல்லாம் கேட்க மாட்டார். அப்படி உத்தரவு தான் போடுவார். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி வாடி போடின்றார் பாருங்க, சொல்லடி சிவசக்தி அப்படின்னு உத்தரவு போட்டு அப்புறம் என்னெல்லாம் வேணும், அசையாத மதி வேணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு வந்து கடைசியா முடிப்பாரு, இதை அருள்வதில் உனக்கு எதுவும் தடையுள்ளதோ? இதை கொடுக்கறதுல உனக்கு என்ன பிரச்சனை? இது குடுன்னு கேட்கல, இதெல்லாம் கூட கொடுக்கறதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சண்டை போடுறாரு. ஸோ அதெல்லாம் ஒரு வித்தியாசமான ஒரு கர்வம், ஒரு ஆளுமை. அதே மாதிரி அவர் ஒரு தீர்க்கதரிசி, பின்னாடி நிகழப்போகிற விஷயங்களை கனவு கண்டார். எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் வந்து ஒரு bharathiyar புத்தகத்துக்கு முன்னுரை எழுதுறப்போ அதுல குறிப்பிடுறார், bharathiyar காலத்திற்கு பிறகு எழுத துவங்கிய எந்த எழுத்தாளனின் பெண்ணுரிமை படைப்பிலும் பாரதியாரின் இன்ஃப்ளூயன்ஸ் பாதிப்பு இல்லாமல் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை, நான் உள்பட அப்படின்றார். ஜெயகாந்தன் பெண்ணுரிமைக்காக எவ்வளவு எழுதினார்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவரே அப்படி சொன்னார். 100 படங்கள் இயக்கிய பாலச்சந்தர் bharathiyar மேல அவ்வளவு அபிமானம் அவருக்கு. அவருடைய படங்களில் அவர் செதுக்குகிற அந்த பெண் கதாபாத்திரங்கள், கதாநாயகிகள், bharathi எப்படியெல்லாம் நினைச்சாரோ, புதுமை பெண் எப்படியெல்லாம் இருக்கணும்னு அவர் நினைச்சாரோ அதையெல்லாம் காட்சிப்படுத்தியவர் பாலச்சந்தர். ஒரு அறிவுத்திறன் கொண்ட சிந்திக்கும், சுயமாக சிந்திக்கும் பெண்மணின்னு ஒரு பாத்திரம் படைக்கணும்னு அந்த எழுத்தாளர் நான் உள்பட நினைத்தாலும் பாரதியுடைய ஒரு ட்ரேஸ், இந்த டிஎன்ஏ இல்லையா, அந்த மாதிரி அறிவு திறனின் சிந்தனை டிஎன்ஏ உள்ள கண்டிப்பா வந்துடும். கனவுகள் இலவசம் அப்படின்றது நான் எழுதின ஒரு நாவல். ஆனந்த விகடன்ல தொடர்கதையா எழுதினேன். அது இந்த பெண்ணுரிமை பிரச்சனையை தான் மையமா வச்சு பெண்களை ஆராதித்த ஒரு நாவல் இது. அது தொலைக்காட்சியில 18 வாரம் தொடரா வந்தது. திருச்சியில சீதாலட்சுமி ராமசாமி கல்லூரியில் தமிழ் துணை பாடமாக வைக்கப்பட்டது. அந்த கதை பெண்ணுரிமை பேசும் ஒரு கதை. நான் பகிரங்கமா சொல்லுவேன், அதுல எனக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆனது பாரதியிட இருந்து. எனக்கு ஒரு பாசிட்டிவ் பெண் அப்படின்னு நினைச்சாலே bharathi சிந்திக்காத எதையுமே யாரும் சிந்திச்சிட முடியாது.
காற்றை அடைப்பது மனதாலே, இந்த காயத்தை காப்பது செய்கையாலே, சோற்றை புசிப்பது வாயாலே, உயிர் துணி உருவது தாயாலே, உயிர் துணி உருவது தாயாலே, உயிர் துணி உருவது தாயாலே.
Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabam group of companies, auditor NRK, Savitri foundation, Manivasagar Pathippagam, Sai group of matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.